வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இது வந்து நமக்கு இன்னொரு தோட்டம். இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் பிளான்ட் வந்து டீ டீ குட்டு பிளான்ட் இருக்குது. அதில் சில பிளான்ட் வந்து நம்ம இழப்பு ஏற்படுறதுனால நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வின்டர் சீசனு, யூஸ்வலாக வின்டர் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதிரும். அதான் அந்த ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்கு. அது வந்து எந்தளவுக்கு இலை நமக்கு வந்து உதிருதோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டிஃபால்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு எருவாக மாறிடும் நம்ம த பூமிக்கு. இருபது அடி இருபத்தஞ்சு அடி வந்து செடி வந்து இப்போ மரம் வந்து மேலே போயிடுச்சுங்க. இது வந்து டூ இயர்ஸ் பிளான்ட்டு, ரெண்டு வருஷம் ஆயிருக்கு நட்டு. இது நட்டதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நட்டது. இது ரெண்டு வருஷம் பிளான்ட்டு. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் போன வருஷம் வந்து கழித்து விட்டோம். அப்புறம் இந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அது இன்னும் நம்ம இது இப்போ இன்னும் கொஞ்சம் கழிக்கலை. அதை வந்து ஒரு ஆளுங்களை வச்சு தான் நம்ம கழிக்கணும். இப்போ இந்த வின்டர் சீசனில் கழிக்கக்கூடாது. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த பனி ஈரமோ மழை மழையும் வந்து அந்த ஏதாவது ஒரு சின்ன ஒரு போர் ஹோல் மாதிரி ஆயிடுச்சுன்னா உள்ளே போயிடும், மரம் வந்து வீணாக போயிடும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சில எக்ஸ்பர்ட்ஸ்க்கெல்லாம் வந்து நான் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து சுத்தமாக மரத்தை வந்து கழிக்கும்போது, இடைய பக்க கிளைகள் கழிக்கும்போது வெறும் மரம் வந்து பெருக்காதுன்னு சொன்னாங்க அவங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறு அடி மேலே, இது வந்து கீழே வர வர முக்கால் அடி ஆயிடுச்சு இந்த மரம். இது முக்கால் அடி வரும்போது நமக்கு இந்த சைஸில் அப்படியே ஒரு கணக்கு பண்ணிக்கிங்க, ஒரு அஞ்சு மடங்கு நம்ம பெருசாச்சுன்னா இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு அஞ்சு அடி நாலு நாலரை அடி சுத்தளவு வந்தது அப்படின்னா அந்த மரம் வந்து இன்றைக்கி மார்க்கெட் மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபா போகும், முப்பதாயிரம் போகும். இது நீங்கள் வந்து டன் கணக்கில் நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஒரு டன் வந்து இருபத்தி ஏழாயிரரூபா இருபத்தி எட்டாயிரரூபா போகுது. ஆனால் சில நார்மலாக சாதாரணமாக இருக்கிற இந்த மர கடை வச்சுன்னு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, டிம்பர் ஷாப், அவங்கக்கிட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து பதினெட்டு ரூபா ஆஃபர் பண்ணுறாங்க, பதினெட்டாயிரரூபா அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. அதுவே அவங்க வந்து நம்ம தோட்டத்தில் வந்து கட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னாக்கா பதினஞ்சாயிரரூபா ஆஃபர் பண்ணாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் நான் வந்து ஒரு கொட்டேஷன் வாங்கும்போது அவங்க எனக்கு கொடுத்த ஆஃபர் இது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு மரம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் மெச்சூர்டு கண்டிஷனில் இருக்குது. பட் இருந்தாலும் நான் வந்து இப்போ வெட்டலை, ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து வெட்டலான்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் அதை. ஏன்னா இப்போ வெட்டினா அது வந்து ஒரு டன் வராது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் நாலு வருஷம் போச்சுன்னா அந்த ஐநூறு மரம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து என்னுடைய அசம்ஷன் வந்து ஒரு ஒரு டன் மேலே போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் நான் வந்து அதை ஆஃபர் வந்து நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து மரத்தை வெட்டுவோம், வெட்டி அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து ஒரு பத்து அடிக்கு ஒரு ப்ரைஸு, பத்து அடியிலேருந்து இருபது அடி ஒரு ப்ரைஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸு. அது பக்க கிளைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு கை அளவுக்கு, நம்ம கை எந்த அளவுக்கு பெருசு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொண்டு போயிடுவாங்க. அது அப்படியே மொத்தமாக வந்து நம்ம வந்து ஒரு டன் கணக்கில் கொண்டு வர மாட்டாங்க. அதை அதை எப்படி பண்ணுறாங்கன்னா, ஒரு அடிமரம் மட்டும் டன் கணக்கில் கொண்டு வந்தால் அது ஒரு ப்ரைஸ், அது ஒரு வகையான வியா வியாபாரம். ஒரு மரம் அவங்களே கணக்கு பார்த்து மதிப்பீடு பண்ணி, இந்த மரம் வந்து இந்த சைஸில் இப்படி ஒரு மரம் இருக்குது அப்படின்னா, அப்போ ஒரு மரத்துக்கு ஒரு ப்ரைஸை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு மரமும் இன்னொரு மரமும் பார்த்திங்கன்னா பணம் வந்து மாறுது. அது வந்து நமக்கு ஓரளவுக்கு பெட்டர்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவங்க டன் கணக்கில் நம்ம எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா சில நேரங்களில் நம்ம மரம் எதிர்பார்த்த மாதிரி இருக்காத இருக்காத பட்சத்தில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா கழிப்பு வந்து நிறைய பண்ணுவாங்க, வேஸ்டேஜ் பண்ணுவாங்க வேணும்னு. அதை வந்து டன் கணக்கில் சேர்க்க மாட்டாங்க. சேர்க்காம அப்படியே ஒரு சும்மா வாய்மொழி வியாபாரமாக பண்ணுவாங்க. அதை அஞ்சாயிரம் கொடுங்க, ரெண்டாயிரம் கொடுங்க, மூணாயிரம் கொடுன்னு சொல்லுவாங்க. இதை நான் ஏன் இந்த பர்டிகுலராக இந்த விஷயத்த நான் சொல்கிறேன்னா, ஒரு சாதாரணமாக ஒரு விறகு விற்கிற கடைகள்லையோ அல்லது அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம அந்த இந்த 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 வேப்ப மரம், அந்த மர மற்ற அந்த முள் மரமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்ம வேலி ஓரமாக இருக்கிற சில மரங்கள், முள் மரங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து அதை வெட்ட சொல்லியிருந்தேன் நான். அதை வந்து வெட்டிட்டு அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்க வந்தாங்க, வெட்டிட்டு வந்து போனாங்க. ஒரு டன் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஃபிக்ஸ் பண்ணாங்க. இதுவே வேப்ப மரம் இருந்தால் என்கிட்ட வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஒரு டன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க. வேப்ப மரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டு பிளாட் ரெண்டு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு இரநூறு மரம் இருக்கும் அப்படின்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக எனக்கு தோணுதுங்க. அதில் ஒரு வேப்ப மரம் பெரிய வேப்ப மரம், அது இருபதாயிரம் கேட்டாங்க என்கிட்ட. நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வேப்ப மரம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ மரம் விற்கணுங்கிற அந்த அவசியம் எனக்கு படலை. அதனால் வந்து நான் வந்து மரத்தை வெட்டக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். இப்போ தேக்கு மரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு கமர்ஷியலாக தான் நான் வச்சேன். ஆனால் இது வெட்டணுங்கன்னு நினச்சி பார்க்கும்போது மனசெல்லாம் ஒரு மாதிரி பதறுது தான் எனக்கு. பட் இருந்தாலும் எனக்கு வந்து கமர்ஷியலாக வந்து நம்ம வந்து வாழ்க்கைக்கு நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு நகரணும் அப்படின்னும் போது இது வெட்டணும். ஆனால் இது மருத்தாம்பு வருங்க. இது வந்து நீங்கள் வந்து ஒரு பத்து தடவை கூட நீங்கள் மருத்தாம்பு விடலாம். மண் வளம் நல்லா பெருகிடுச்சுன்னா இது வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். மருத்தாம்புலாம் இன்னும் ஃபாஸ்ட்டாக குரோ ஆகும். அதுக்கும் ஒரு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன்னொரு பிளாட்டில் நான் வந்து மரம் இடம் வாங்கும்போது அந்த ஒரு மரம் இருந்தது, ஒரு மரம் தேக்கு மரம் இருந்தது. அந்த மரத்தை வந்து அந்த இடத்தோட ஓனர் வந்து எனக்கு இடம் வாங்கி கொடுத்த புரோக்கருக்கு விற்றுட்டாங்க. அவர் சொன்னாங்க, இந்த மரத்தை நீ எடுத்துக்கோ, புரோக்கர் காஸ்ட் அப்படின்னாங்க.
நான் எவ்வளவோ ரிக்வஸ்ட் பண்ணி பார்த்தேன், அந்த மரத்தை வந்து அப்படியே let it be let it be there அப்படின்னு. அவங்க வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் அதுக்கு மேலே நான் ஆர்கியூ பண்ண விரும்பலை. அவங்க வெட்டிட்டாங்க அந்த மரத்தை. வெட்டி கொண்டு போயிட்டு அந்த சமயத்தில் வந்து நான் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி. அப்போ வந்து பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபாய்க்கு அந்த மரம் விற்றாங்க. அதை விற்றுது, சாரி ஏழு எட்டு வருஷம்ல ரெண்டாயிரத்தி இருபதுல நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதோ ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த கதை. அப்போது வித்தின் ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு அடி சுத்தளவில் மூணு மரம் உருவாயிடுச்சு அதே மருத்தாம்பில். அப்போ கனெக்ட் பண்ணி பாருங்களேன் எப்படி ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்குன்னு பாருங்கள். டென் இயர்ஸில் வந்து அந்த அஞ்சு அடி ஆறு அடி போயிடும் அந்த சுத்தளவு. அது என் ரியலிஸ்ட் ரியலிஸ்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபார்மில் எனக்கு கண் எதிரில் நான் தெரிஞ்சு இதெல்லாம் நான் சோல்ட் அவுட் பண்ணது. அந்த முள் மரம் நான் சோல்ட் அவுட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறிக்கு கொண்டு போகிறாங்க, அந்த அடுப்பு கறி பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. ப்ளஸ் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அப்ரோச் பண்ணவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த விறகுக்கு இந்த செங்கல் சூளை வைக்கிறவங்க கொஞ்சம் பேர் அப்ரோச் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறவங்க அல்லது இந்த மேரேஜ்க்கு குக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அது மாதிரி கேட்குறாங்க. பெரிய மேஸ் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க தான் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி பண்ணாங்க. இப்போ டீ குட் அப்படிங்கிறது வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்டாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு மரம் வந்து நமக்கு ஒரு சரியாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மரம் வந்து நமக்கு சரியான முறையில் இல்லை, வளர்ப்பு வரலை, அல்லது நம்ம சரியாக கழிச்சு விடலை, பராமரிப்பு குறைவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட it will take for the period of growing தான். அதாவது பத்து வருஷத்தில் நம்ம எய்ம் பண்ணுறோம் ஹார்வெஸ்டிங்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸ் தான் கொஞ்சம் முன்ன பின்ன போகும், அவ்வளோதானே தவிர பட் நமக்கு காசு வராமலாம் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதில் நிறைய வந்து டிப்ரிசியேஷன்ஸ் வந்து நிறையாவே இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம வந்து ராக்கெட் வேகத்தில் ஓடி ஓடி நம்ம வந்து சம்பாதிச்சாலும், நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு ஆஸ்பெக்டில் தான் நான் சொல்கிறேன், விவசாய கண்ணோட்டத்தில் சொல்கிறேன்னா இதை நீங்கள் வந்து வேறு ஏதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களா இருப்பீங்க, அல்லது மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக கூட இருக்கலாம். அவங்க பண்ணுற அந்த பிஸ்னஸ் ப்ராஃபிட் அப்படிங்கிறது வேறு ஸ்கேலில் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஒரு விவசாயத்தில் நம்ம என்ன தான் ராக்கெட் வேகத்தில் நம்ம ஓடி உழைச்சாலும் நம்ம வந்து ஒரு இப்போ என்கிட்ட இங்கே ஒரு நாலாயிரம் மரம் இருக்குது, இன்னொரு இடத்துல ஒரு ரெண்டாயிரம் மரம் இருக்குது. இது ரெண்டாயிரம் மரம் மொத்தம் ஆறாயிரம் மரம். சிக்ஸ் தௌசண்ட் பிளான்ட்ஸில் ஒரு ஆயிரம் மரம் நம்ம வந்து வேஸ்டேஜில் போட்டுட்டா கூட ஃபைவ் தௌசண்ட் பிளான்ட் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து உருப்படி கிடைக்கும். இதில் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எனக்கு இன்னொரு பிளாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சிங்கிள் பிளான்ட்டாக வந்தது. எனக்கு அது வந்து பார்த்திங்கன்னா டபுள் ட்ரிபிள் பிளான்ட்டாக மாறிடுச்சு எனக்கு. அது அது ஒரு பெரிய ஜாக்பாட் மாதிரி எனக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம எவ்வளோ தான் கழித்து பார்த்தாலும் ஒரு ஐயாயிரம் மரம் கண்டிப்பாக தேரும். இந்த ஐயாயிரம் மரம் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு சாதாரணமாக நம்ம வந்து ஒரு இருபதாயிரரூபா ஒரு மரம் எடுத்துக்கிட்டால் கூட அது நமக்கு ஒரு பத்து கோடி வந்து நமக்கு ஒரு இதில் லாபம் இருக்குது. நமக்கு இதில் பண்ணதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு பிளான்ட் மூணு ரூபா வாங்கிட்டு வந்து நட்டுது. ஜேசிபி வச்சு முதல்ல பள்ளம் வெட்டினா, அதுக்கப்புறம் நம்ம கையால் வச்சு பள்ளம் வெட்டின்னு எல்லாமே நட்டுது. மரத்தை நடும்போது நான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உரம்லாம் பெருசாலாம் செலவு பண்ணதே கிடையாது. இது வந்து தண்ணீர் பாய்ச்சல் முறை தான். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்குற அத்தனை பேருக்கும் தெரியும். நான் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து நான் வந்து ஃபாரினில் இருக்கேன், ஒரு ஒர்க்கில் இருக்கேன், ஃபேமிலியோடு இங்கே இருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய நேஃப்யூ பார்த்துக்கிறாங்க. அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம என்ன தான் நம்ம சொந்தமாக பார்த்துக்கிட்டாலும் நம்ம அவங்க பார்த்துக்கிட்டாலும் வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ஃபீலிங் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எனக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா எனக்கு எந்த ஒரு தொழில் பண்ணாலும் அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருப்பேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு ஒரு மே டாப் மேனேஜ்மெண்ட் கேட்டகரிஸில் நம்ம இருக்கிறன்ற காரணத்தினால அந்த எபிலிட்டிஸ் அண்ட் எஃபிஷியன்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே எதிர்பார்ப்போம். இதை வந்து நான் இப்போ விவசாயத்தில் நான் எதிர்பார்ப்பேன். பட் இருந்தாலும் என்னோடய நேஃப்யூ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஃபைவ் த்ரீ டூ த்ரீ இயர்ஸில் இவ்வளோ பிளான்ட் உருவாக்கிட்டாங்க. சில இடங்கள் பார்த்திங்கன்னா தேக்கு மரமே வளர்க்க முடியாது, அது மண் வளமும் சரியான முறையில் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. ஆனால் இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கதா நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் ஏன் உங்கள்கிட்ட இந்த பேக் ஸ்டோரிலாம் சொன்னேன் அப்படின்னா, டு பி ஹானஸ்ட், நீங்கள் ஒரு நூறு மரமாக நடுங்க, நட்டுட்டு நீங்கள் வைங்க, உங்களுக்கு நிச்சயமாக பெரிய லாபம் இதில் இருக்குங்க. அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கான் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Definitely it will be goes to very biggest amount for our life. நான் வந்து உறுதியாக சொல்கிறேன் இந்த விஷயத்தை. நன்றி, வாழ்கவளமுடன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்கவளமுடன். விஷ் ஹாப்பி பொங்கல்ங்க அனைவருக்கும்.